சண்டே எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? ஹஸ்பண்ட் மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு வித்தியாசமான ரெசிபி. வித்தியாசம் அப்படின்னா பேனில் ஃபஸ்ட்டு கறியெல்லாம் எடுத்து மசாலாலாம் கலந்த பிறகு தான் ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். மட்டனை 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணியே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 60% வெந்திருக்கும். இப்போ ஒரு கடாயில் மட்டன் இந்த மாதிரி செக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மட்டன் ரெசிபிக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் நான் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் கல்லுப்பு ஃபைனலாக நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டூ கிடைக்கும் இல்லையா வேக வைக்கும் போது அது. அப்புறம் மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். மீடியம் ஃப்ளேமில் நம்ம மட்டனை வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கிளறி விடணும். ஃபைனலாக கொஞ்சம் பூண்டு கட் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் கீ ஆட் பண்ணிக்கலாம், கேஷ்யூ கூட ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் மட்டன் ரசம் வச்சு அந்த சுக்கா வச்சு சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீக் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஃபைனலாக நேற்று செஞ்ச ப்ரௌனி ஹீட் பண்ணி சாப்பிட்டோம்.